வணக்கம். இந்த அறிவு பயணத்துக்கு உங்களை மறுபடியும் வரவேற்கிறோம்.
வணக்கம்.
இன்னைக்கு நாம ஓஷோவோட எதிர்ப்பிலே வாழுங்கள் புத்தகத்தோட நான்காவது பாகத்துல கொஞ்சம் ஆழமா இறங்க போறோம்.
ஆமா, இது ஒரு முக்கியமான பகுதி.
நமக்கு கிடைச்ச குறிப்புகளை வச்சு பார்க்கும்போது இந்த பாகத்துல சில ம், ரொம்பவே சிந்திக்க வைக்கிற விஷயங்கள் இருக்கு.
நிச்சயமா.
குறிப்பா உண்மையான விழிப்புணர்வு, தியானம், இதுக்கும் சில மருந்துகள், அதாவது எல்எஸ்டி மாதிரி, அது தர அனுபவத்துக்கும் ஓஷோ சொல்ற வேறுபாடு, அதை புரிஞ்சுக்கிறதா நம்ம நோக்கம்.
ஆமா, அந்த வேறுபாடு ரொம்ப நுட்பமானது.
உண்மையான உள்நிலை மாற்றம்னா என்ன, அது எப்படி நடக்குது, இதையெல்லாம் ஓஷோ பார்வையில பார்க்கலாம். சரி, ஆரம்பிக்கலாமா?
தாராளமா.
முதல்ல ஓஷோ சொல்றதா குறிப்புகள்ல இருக்கு. இந்த எல்எஸ்டி எல்எஸ்டி மாதிரி மருந்துகள் நம்ம நனவிலி மனசோட கதவை திறக்க உதவுமா.
ம்.
ரொம்ப நாளா நம்ம அடக்கி வச்ச எண்ணங்கள், ஆசைகள், பயங்கள் அதெல்லாம் இதன் மூலமா வெளியே வர்ற வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாரு.
ஆமா, அப்படி ஒரு கருத்து இருக்கு.
இது கேட்கவே ரொம்ப, எப்படி சொல்றது, கிளர்ச்சியா இருக்குதே. மனசோட ஆழத்துல இருக்கிறது திடீர்னு வெளியே வர்றதுன்னா அது நிச்சயமா ஒரு தீவிரமான அனுபவமா தான் இருக்கும் இல்லையா?
ஆமா, ஓஷோ அப்படி குறிப்பிடுறது உண்மைதான். நனவிலி மனம்ங்கிறது பெரும்பாலும் நம்ம கட்டுப்பாட்டுக்கு அப்பாற்பட்டது. நமக்கு தெரியாமலே நம்மள இயக்குற ஒரு சக்தி.
சரி.
இந்த எல்எஸ்டி மாதிரி ரசாயனங்கள் வந்து அந்த பகுதிக்குள்ள தற்காலிகமா ஒரு ஜன்னலை திறக்கிற மாதிரி இருக்கலாம்.
ஓ.
அதனால நீங்க சொன்ன மாதிரி மறந்த நினைவுகள், புதைஞ்சு போன உணர்வுகள், அடக்குன ஆசைகள் எல்லாம் திடீர்னு மேல வரலாம். ஆனா இங்கதான் ஓஷோ ஒரு முக்கியமான எச்சரிக்கையும் வேறுபாட்டையும் சொல்றாரு.
ஆனா
அது கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
என்னது?
இது ஒரு தற்காலிகமான ரொம்பவே செயற்கையான திறப்புன்னு ஓஷோ சொல்றாரு.
செயற்கையானதா?
ஆமா, இது உண்மையான நீடிச்ச மாற்றத்துக்கு வழிவகுக்காதுங்கிறத ரொம்ப அழுத்தமா சொல்றாரு. இத அவர் கனவு காண்றதோட ஒப்பிடுறாரு.
கனவோடவா?
ஆமா, கனவுல நாம நம்ப முடியாத விஷயங்களை கூட பாக்குறோம், தீவிரமான உணர்ச்சிகளை அனுபவிக்கிறோம். ஆனா முழிச்சதும் அது கனவு, அது நிஜம் இல்லைன்னு புரிஞ்சுக்கிறோம் இல்லையா?
ஆமாமா.
அது போலதான் இந்த மருந்து அனுபவங்களும்னு சொல்றாரு. அவை உண்மையான புரிதலையோ இல்ல வாழ்க்கை பாதையே மாத்தக்கூடிய தெளிவையோ தர்றதில்ல.
அப்போ கனவு மாதிரின்னா அந்த அனுபவத்துல வர்ற காட்சிகள், அந்த பெரிய பெரிய உணர்வுகள், தரிசனங்கள் எல்லாம் வெறும் கற்பனையா? அர்த்தம் இல்லையா?
அர்த்தம் இல்லைன்னு ஓஷோ சொல்லல. ஆனா அவை உண்மையான ஞானம் இல்லைன்னு சொல்றாரு.
ஓஹோ.
ஒருவேளை அந்த அனுபவங்கள் உங்க மனசுல ஏற்கனவே இருக்கிற குழப்பங்கள், தீர்க்கப்படாத பிரச்சனைகள், அடக்கி வச்ச உணர்ச்சிகள், இதோட ஒரு மிகைப்படுத்தப்பட்ட விசித்திரமான பிரதிபலிப்பா இருக்கலாம்.
ம், புரியுது.
அது உங்களுக்குள்ள இருக்கிற குப்பைகளை காட்டலாம், சில சமயம் பயமுறுத்தவும் செய்யலாம். ஆனா அந்த குப்பைகளை எப்படி அகற்றுறது, அந்த பயத்திலிருந்து எப்படி விடுபடுறதுங்கிற வழி அது காட்டாது.
சரி.
இது ஒரு மாயத் தோற்றம் மாதிரி. சுருக்கமா சொன்னா இது ஒரு குறுக்கு வழி போல தோணலாம்.
ஆனா அது உங்களை உண்மையான ஆன்மீக வளர்ச்சிக்கு, அதாவது நீடித்த தெளிவு, அமைதி, மாற்றத்துக்கு அழைச்சிட்டு போகாது. இதுதான் ஓஷோவோட நிலைப்பாடு.
அப்படியானா இந்த அனுபவங்களை ஒரு மாதிரி போலி ஆன்மீக அனுபவம்னு ஓஷோ நினைக்கிறாரா, இல்ல சுத்தமா பயனற்றதுன்னு சொல்றாரா?
பயனற்றதுன்னு சொல்றத விட உண்மையான தியானம் அல்லது விழிப்புணர்வு மூலமா கிடைக்கிற அந்த ஆழமான அமைதிக்கும் தெளிவுக்கும் இது ஈடாகாதுங்கிறது தான் ஓஷோவோட மையக்கருத்து.
சரி சரி.
தியானம்ங்கிறது ஒரு நீண்ட பொறுமையான பயணம். அது படிப்படியா ரொம்ப கவனமா உங்களை உங்களுக்குள்ளேயே ஆழமா கூட்டிட்டு போய் உங்க உண்மையான இயல்பை உங்களுக்கு காட்டும். ஆனா எல்எஸ்டி மாதிரி மருந்துகள் ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட் மாதிரி. அது மனசோட கதவை வலுக்கட்டாயமா திறந்து உள்ள இருக்கிற குழப்பத்தை இன்னும் பெருசாக்கலாம்.
அப்படியா?
ஆமா, அவை தற்காலிகமா ஒரு கிளர்ச்சியை தரலாம். ஆனா உண்மையான நிரந்தரமான அமைதியோ புரிதலையோ தராது. அதனால ஓஷோ பார்வையில இது ஒரு உண்மையான ஆன்மீக அனுபவமா ஏத்துக்கப்படல.
ஓகே, இப்ப நல்லா புரியுது. அப்படியானால் ஓஷோ திரும்ப திரும்ப சொல்ற அந்த உண்மையான விழிப்புணர்வு அல்லது தியானம்னா என்ன? அது எப்படி இந்த மருந்து அனுபவத்திலிருந்து அடிப்படையிலேயே வேற மாதிரி இருக்கு?
ஓஷோ சொல்ற விழிப்புணர்வுங்கிறது ரொம்ப அடிப்படையா ஒரு கவனிக்கிற நிலை.
கவனிக்கும் நிலையா?
ஆமா, அது அவர் அடிப்படை சாட்சி பாவம் அல்லது சாட்சி நிலைன்னு சொல்றாரு.
சாட்சி பாவம் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா, இதோட அர்த்தம் என்னன்னா, உங்க மனசுல தோன்ற எண்ணங்கள், உங்க உடம்புல வர்ற உணர்ச்சிகள், உங்களை சுத்தி நடக்கிற சம்பவங்கள்னு எல்லாத்தையும், அது எதுவா இருந்தாலும் எந்தவித விருப்ப வெறுப்பும் இல்லாம, இது சரி இது தவறுன்னு முத்திர குத்தாம, இது நல்லது இது கெட்டதுன்னு தீர்ப்பு சொல்லாம, ஒரு மூணாவது ஆள் மாதிரி, ஒரு நாடகத்தை பாக்குற மாதிரி விலகி நின்னு கவனிக்கிறது.
சரி. ம்.
இது ஒரு செயலற்ற மந்தமான நிலை இல்ல. இது ரொம்ப தீவிரமான, கூர்மையான, முழு கவனத்தோட இருக்கிற ஒரு விழிப்பு நிலை.
ஒரு நிமிஷம், சும்மா கவனிக்கிறதா? அதுல அப்படி என்ன சக்தி இருக்கு? நம்மளோட ஆழமான பழக்க வழக்கங்கள், நம்பிக்கைகள் எல்லாம் சும்மா கவனிச்சா மாறிடுமா? அது கொஞ்சம் செயலற்ற நிலை மாதிரி தெரியலையா?
இது கேக்குறதுக்கு ரொம்ப சிம்பிளா தோணலாம். ஆனா இத செஞ்சு பாக்குறது தான் நிஜமான சவால்.
அப்படியா? ஏன்?
ஏன்னா நம்ம மனசு இயல்பாவே தொடர்ந்து எதையாவது யோசிச்சுக்கிட்டே இருக்கு, எதையாவது பிடிச்சுக்குது, எதையாவது தள்ளுது, எல்லாத்த பத்தியும் ஒரு கருத்து சொல்லிட்டே இருக்கு.
ஆமா, அது உண்மைதான்.
இந்த ஓயாத மன ஓட்டத்தை, இந்த தீர்ப்புகளை, இந்த விருப்பு வெறுப்புகளை நாம ஒரு சாட்சியா நின்னு கவனிக்க ஆரம்பிக்கும் போது ஒரு அதிசயம் நடக்குது.
என்ன அது?
நாம அந்த எண்ணங்களோடையும் உணர்ச்சிகளோடையும் நம்மள முழுசா அடையாளப்படுத்திக்கிறது நிறுத்துறோம்.
நான் கோபமா இருக்கேங்கிறதுக்கு பதிலா கோபம் வருது, நான் அதை பார்க்கிறேங்கிற நிலை உருவாகுது.
ஓ, ஒரு விலகல் வருது.
கரெக்ட். இந்த விலகல் நடக்கும்போது பல வருஷமா நம்ம மேல திணிக்கப்பட்ட சமூகத்தோட கருத்துக்கள், குடும்பத்தோட கட்டுப்பாடுகள், நம்மளோட சொந்த பயங்கள், கண்டிஷனிங், இதுல இருந்தெல்லாம் நாம மெதுவா விடுபட ஆரம்பிக்கிறோம்.
எப்படி?
ஏன்னா அந்த பதிவுகள் எல்லாம் நாம இல்ல, அவை வெறுமனே மனசுல தோன்றி மறைற வடிவங்கள்ங்கிறத நாம அனுபவபூர்வமா உணர ஆரம்பிக்கிறோம். இது வெறும் அறிவில்ல, இது நேரடி அனுபவம்.
இது ஆழமா இருக்கு. குறிப்புகள்ல ஓஷோ சகஜ சமாதி, நிர்வீஜ சமாதின்னு சில நிலைகளை பத்தியும் பேசுனதா இருக்கே, அது இந்த விழிப்புணர்வோட எப்படி சம்பந்தப்பட்டது?
ஆமா, அது விழிப்புணர்வோட ரொம்ப உயர்ந்த ஆழமான நிலைகளை குறிக்குது.
சொல்லுங்களேன்.
சஹஜ் சமாதினா இயற்கையான, இயல்பான, எந்த முயற்சியும் இல்லாத ஒரு சமாதி நிலை. அதாவது நீங்க விழிப்புணர்வோட இருக்க முயற்சி செய்ய தேவையில்ல, விழிப்புணர்வே உங்க இயல்பா மாறிடுது.
ஓ, இயல்பாகவே வா?
ஆமா. நிர்வேஜ சமாதி இன்னும் ஆழமானது. விதை இல்லாத சமாதி நிலை. விதைங்கிறது இங்க கர்ம வினைகளை குறிக்குது.
கர்ம வினைகளையா?
ஆமா. அதாவது இந்த நிலையில உங்க செயல்கள் புதுசா கர்ம பதிவுகளை, புது சம்ஸ்காரங்களை மனசுல விதைக்காது. பழைய பதிவுகள், பழைய விதைகள் கரைஞ்சு போயிடும்.
அடேங்கப்பா.
மனம் முழுமையான அமைதியில சலனமே இல்லாம இருக்கும். இந்த நிலைகள் மனசோட அலைகளுக்கும் எண்ண ஓட்டங்களுக்கும் அப்பாற்பட்டவை. இதெல்லாம் தியானம் வழியா, விழிப்புணர்வு மலர்றது வழியா, இயற்கையா படிப்படியா நடக்கக்கூடியது.
சரி.
எல்எஸ்டி மாதிரி மருந்துகள் மூலமா செயற்கையா கொஞ்ச நேரத்துக்கு உருவாக்குற தற்காலிக கிளர்ச்சி நிலைகள் இல்ல. இதுதான் உண்மையான ஆழமான உள்நிலை மாற்றம்னு ஓஷோ சொல்றாரு.
சரி, இந்த வேறுபாடு நல்லா புரியுது. இப்போ எல்எஸ்டி மாதிரி பொருட்களால கிடைக்கிற அந்த திடீர் தீவிர அனுபவத்துக்கும் நீங்க சொன்ன இந்த உண்மையான புரிதலுக்கும் மாற்றத்துக்கும் உள்ள வேறுபாட்டை ஓஷோ இன்னும் ஆழமா ஒருவேளை வேற உதாரணங்கள் வச்சு விளக்குறாரா? இங்கதான் விஷயம் இன்னும் சுவாரஸ்யமா மாறுதுன்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா. அவர் ஒரு ரொம்ப அருமையான உதாரணத்தை பயன்படுத்துறாரு. ஒரு சிறந்த கலைப்படைப்பு, உதாரணத்துக்கு வான்கோ மாதிரி ஒரு பெரிய ஓவியரோட ஓவியத்தை ரசிக்கிறோம்னு வச்சுக்கலாம்.
சரி.
நாம ஒரு மியூசியத்துக்கு போறோம். அங்க சுவர்ல அந்த ஓவியம் மாட்டி இருக்கு. நாம அதை பாக்குறோம். ஓ, என்னென்ன கலர் யூஸ் பண்ணிருக்காங்க, டிசைன் எப்படி இருக்கு, பிரஷ் எப்படி யூஸ் பண்ணிருக்காருன்னு ஒரு மேலோட்டமா பார்த்துட்டு அடுத்த ஓவியத்துக்கு போயிடலாம். இது ஒரு வகை அனுபவம்.
ஆமா, நம்மள நிறைய பேர் இப்படிதான் கலைப்படைப்புகளை பார்க்கறோம்னு நினைக்கிறேன்.
கரெக்டா சொன்னீங்க. ஆனா இன்னொரு வழி இருக்கு.
என்னது?
அதே ஓவியம் முன்னாடி நின்னு கொஞ்ச நேரம் செலவழிச்சு அந்த ஓவியத்துக்குள்ள ஆழமா போறது.
ம்.
அந்த ஓவியர் என்ன மனநிலையில, என்ன உணர்வோட அந்த கலர்ஸ தீட்டிருப்பாரு, அந்த வடிவங்கள், அந்த வளைவுகள் எதை சொல்ல வருது, அந்த முழு ஓவியமும் உங்களுக்குள்ள என்ன தாக்கத்தை ஏற்படுத்துது, என்ன உணர்வுகளை எழுப்புதுன்னு ஆழ்ந்து கவனிக்கிறது.
ஓஹோ.
அந்த ஓவியத்தோட ஒரு மெல்லிய தொடர்பு ஏற்படுற மாதிரி உணர்றது. அதோட உயிரோட்டத்தை, அதோட ஆன்மாவை தொட்டு பார்க்கற மாதிரி உணர்றது. இது முற்றிலும் வேற, ரொம்ப ஆழமான அனுபவம் இல்லையா?
ஆமா, நிச்சயமா. முதல் வகையே சும்மா தகவலை சேகரிக்கிற மாதிரி இருக்கு. ரெண்டாவது வகை அந்த படைப்போட ஒன்றி போற மாதிரி இருக்கு.
மிகச்சரியா புடிச்சிங்க. ஓஷோ சொல்றதும் இதத்தான். எல்எஸ்டி மாதிரி மருந்துகள் தர்ற அனுபவங்கள் அந்த முதல் வகை மாதிரி.
சரி.
அவை திடீர்னு ஒரு காட்சியை உங்க முன்னாடி விரிக்கலாம், ஒரு தீவிர உணர்வை தரலாம். ஆனா அது பெரும்பாலும் ஒரு மேலோட்டமான பார்வை, ஒரு வெளிப்புற தூண்டுதல்.
ம்.
ஆனா தியானம் அல்லது விழிப்புணர்வுங்கிறது அந்த ரெண்டாவது வகை மாதிரி. அது உங்களை அந்த உண்மையோட, அந்த அனுபவத்தோட ஒன்றிணைக்குது. நீங்க சும்மா அத பாக்குறவர் இல்ல, நீங்களே அதோட ஒரு பகுதியா மாறுறீங்க.
ஓ.
அத முழுமையா உணர்றீங்க, அதோட சாராம்சத்தை புரிஞ்சுக்கிறீங்க. இது வெறும் தகவலாவோ தற்காலிக அனுபவமாவோ நிக்காம உங்களுடைய இருப்பையே மாத்துற ஒரு உள்நிலை உருமாற்றமா மாறுது.
இருத்தல், பீயிங், கொண்டிருத்தல், ஹேவிங் பத்தியும் இந்த பகுதியில ஓஷோ பேசுனதா குறிப்புகள் சொல்லுது. அது இந்த வேறுபாட்டை பத்தி தானா?
ஆமா, அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நுட்பமான வேறுபாடு. இத நாம பெரிய சித்திரத்தோட இணைச்சு பார்க்கலாம்.
சரி.
எல்எஸ்டி மாதிரி மருந்துகள் மூலமா கிடைக்கிற அனுபவங்கள், தரிசனங்கள் இதெல்லாம் நாம கொண்டிருப்பவை.
கொண்டிருப்பவையா?
ஆமா, அதாவது அவை எங்கிருந்தோ வந்து நம்மகிட்ட கொஞ்ச காலம் தங்கி அப்புறம் நம்மள விட்டு போயிடக்கூடியவை. அவை பொருட்கள் மாதிரி. நாம் அவற்றை அனுபவிக்கிறோம், அத பத்தி பேசுறோம். ஆனா அவை நாம இல்ல, அவை நம்ம கிட்ட இருந்து வேறானவை.
ம், புரியுது.
ஆனா ஓஷோ வலியுறுத்துற விழிப்புணர்வு, தியானம் மூலமா மலர்ற அந்த நிலை இருக்கே, அது ஒரு இருப்பின் நிலை.
Being existential state.
ஆமா, அது நீங்க கொண்டிருக்கிற அல்லது வச்சிருக்கிற ஒரு பொருள் இல்ல, அதுவே நீங்க, அது உங்க இயல்பு.
ஒரு நிமிஷம், இது கொஞ்சம் குழப்பமா இருக்கே. விழிப்புணர்வுங்கிறது ஒரு அனுபவம் இல்லையா? கவனிக்கிறது, அமைதியா உணர்றது, இதெல்லாம் அனுபவம் தானே?
நல்ல கேள்வி. விழிப்புணர்வு அனுபவங்களை தன்னுள் வச்சிருக்கு. ஆனா அது அனுபவங்களை கடந்தது.
ஓ.
அது வெறும் அனுபவங்களோட தொகுப்பு இல்ல, அது உங்களோட அடிப்படை இயல்பு நிலை, அந்த அனுபவங்கள் நடக்கிற களம்.
சரி.
இந்த இருப்பின் நிலையில அனுபவிக்கிறவர் சப்ஜெக்ட், அதாவது நான், மற்றும் அனுபவிக்கப்படும் பொருள் ஆப்ஜெக்ட், அதாவது அந்த அனுபவம் அல்லது உலகம். இந்த வேறுபாடு மெல்ல மெல்ல கரைய ஆரம்பிக்குது. ரெண்டும் ஒன்னாகுது.
அப்படியா?
ஆமா. ஆனா எல்எஸ்டி மாதிரி அனுபவங்கள் பெரும்பாலும் இந்த பொருள் ஆப்ஜெக்ட் சார்ந்தவை. அவை உங்களுக்கு வெளியே இருந்து வர்ற மாதிரியும் நீங்க அதை அனுபவிக்கிற மாதிரியும் தான் இருக்கும். இந்த சப்ஜெக்ட் ஆப்ஜெக்ட் வேறுபாடு அங்க வலுவா இருக்கும்.
ம்.
உண்மையான விழிப்புணர்வுங்கிறது அகநிலை சார்ந்தது. கடைசியில அந்த அகநிலை புறநிலைங்கிற இரட்டைத்தன்மையே இல்லாத ஒன்றிணைந்த ஒரு இருப்பு நிலைக்கு அது இட்டுச் செல்லுது. அது ஒரு நிலை, வெறும் அனுபவம் இல்லை.
இது ரொம்ப ஆழமான கருத்து. ஓஷோ பலவிதமான தியான முறைகளை பத்தியும் பேசுறாருன்னு தெரியுது. சில சமயம் மனசை ஒருமுகப்படுத்த முயற்சி தேவைன்னும், சில சமயம் எந்த முயற்சியும் இல்லாத சும்மா இருக்கிற நிலை, எஃபர்ட்லெஸ்னஸ் முக்கியம்னு சொல்றாரு.
ஆமா ஆமா.
இந்த முறைகளை பத்தி அவரோட அணுகுமுறை என்ன? எது சரி எது தப்புன்னு ஏதாவது சொல்றாரா?
ஓஷோ பார்வையில தியான முறைகள்ங்கிறது இலக்க அடையறதுக்கான கருவிகள் தான். அவை இலக்கு இல்ல.
கருவிகளா?
ஆமா. வெவ்வேறு மனுஷங்களோட மனநிலை, தேவை, பக்குவம், இதுக்கேத்த மாதிரி வெவ்வேறு முறைகள் யூஸ்ஃபுல்லா இருக்கலாம். சிலர் மனச அங்க இங்க ஓடாம கட்டுப்படுத்த ஆரம்பத்துல மூச்ச கவனிக்கிறது, மந்திரம் சொல்றது மாதிரி ஒருமுகப்படுத்துற பயிற்சிகள் முயற்சியோட சேர்றது தேவைப்படலாம்.
சரி.
வேறு சிலருக்கு ஆரம்பத்திலேருந்தே எந்த முயற்சியும் செய்யாம நடக்கிறத அப்படியே கவனிக்கிற சாட்சி நிலை, முயற்சி இல்லாத நிலை பொருத்தமா இருக்கலாம். இதுல இதுதான் சரி, இதுதான் தப்புன்னு எதுவும் இல்ல.
அப்படியானா எந்த முறைய பின்பற்றுறோங்கிறது முக்கியம் இல்லையா?
முறை ஒரு கருவிங்கிற அளவுல முக்கியம்தான். சரியான கருவியை தேர்ந்தெடுக்கிறது பயணத்தை ஈஸியாக்கும். ஆனா ஆபத்து என்னன்னா, சில சமயம் அந்த முறைகளே ஒரு சுமையா, ஒரு சடங்கா, மெக்கானிக்கலா மாறிடலாம்.
ஓஹோ.
ஒருத்தர் தினமும் காலையில ஒரு மணி நேரம் ஒரு குறிப்பிட்ட தியான முறை செய்யறாரு. ஆனா அந்த நேரத்துல அவர் மனசு எங்கெங்கேயோ அலைப்பாயுது, அவர் விழிப்புணர்வோட இல்லைன்னா அந்த முறை ஒரு வெற்றுச் செயலா மாறிடும்.
ஆமா, அப்படி நடக்க வாய்ப்பு இருக்கு.
மனசோட இந்த ஒழுங்கற்ற தாந்தோன்றித்தனமான போக்க உணர்ந்து அதோட சண்டை போடாம அதை புரிஞ்சுகிட்டு அதை கடந்து போக உதவுறது தான் விழிப்புணர்வு.
சரி சரி.
அதனால நீங்க எந்த முறைய பின்பற்றுறீங்கிறத விட அந்த முறையில நீங்க விழிப்புணர்வோட இருக்கீங்களா, அது உங்களை இன்னும் கவனம் உள்ளவரா, அமைதியானவரா, புரிதல் உள்ளவரா மாத்துதாங்கிறது தான் மிக முக்கியம்னு ஓஷோ சொல்றாரு.
ஓ, அப்படியானால் நான் எந்த டெக்னிக் யூஸ் பண்ணாலும் அதோட மைய நோக்கம் ஒன்னாதான் இருக்கணும். அது விழிப்புணர்வை கூர்மப்படுத்துறது, அதை ஆழப்படுத்துறது, அப்படிதானே?
மிகச்சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. முறைங்கிறது ஆத்த கடக்க உதவுற ஒரு படகு மாதிரி ஓஷோ சொல்வாரு.
படகு மாதிரியா?
ஆமா, ஆத்த கடக்க படகு நிச்சயமா தேவை. ஆனா மறுகரையை அடைஞ்ச பிறகு அந்த படக தலையில சுமந்துகிட்டு திரிய வேண்டிய அவசியம் இல்ல.
ம், நல்ல உதாரணம்.
அது மாதிரி தான் தியான முறைகளும். அவை விழிப்புணர்வுங்கிற மறுகரைக்கு உங்களை கூட்டிட்டு போக உதவும். விழிப்புணர்வு இயல்பா மலர ஆரம்பிச்சதும் ஒருவேளை நீங்க எந்த முறையையும் சார்ந்திருக்க வேண்டிய தேவை இல்லாம கூட போகலாம்.
ஓ.
முக்கியம் என்னன்னா, அந்த விழிப்புணர்வின் தன்மை, அந்த சாட்சி பாவம் உங்ககிட்ட மலருதா, அது உங்க எண்ணங்கள்ல, உணர்வுகள்ல, செயல்கள்ல, உறவுகள்ல, அன்றாட வாழ்க்கையில எப்படி பிரதிபலிக்குதுங்கிறது தான் உண்மையான அளவுகோல்.
ம், இது ஒரு முக்கியமான கேள்வி இல்லையா? வெறும் தியான நேரத்துல மட்டும் இல்லாம நாள் முழுக்க அந்த விழிப்புணர்வை தொடருதாங்கிறது முக்கியம்.
கரெக்ட், அதுதான் விஷயம்.
ஆக ஓஷோவோட இந்த போதனைகள்லேருந்து நம்ம தொகுத்து பார்த்த உண்மையான உள்நிலை மாற்றமும் ஆன்மீக தெளிவும் நமக்கு உள்ளிருந்தே வரணும்.
ஆமா.
அவை நம்ம தொடர்ச்சியான நேர்மையான கவனத்தாலையும் விழிப்புணர்வு பயிற்சியாலையும் நிகழ்காலத்துல முழுசா இருக்கிறதாலையும் மலரக்கூடியவை. தியான மாதிரி வழிமுறைகள் இதுக்கு உதவலாம்.
சரி.
ஆனா L S D மாதிரி வெளிப்புற இரசாயன செயற்கையான வழிகள் சில தற்காலிகமான பிரமிக்க வைக்கிற தீவிரமான அனுபவங்களை தரலான்னாலும் அவை பெரும்பாலும் நம்ம மனசோட ஆழத்துல ஏற்கனவே இருக்கிற குழப்பங்களையும் அடக்கப்பட்ட உணர்வுகளையுமே விசித்திரமான வடிவங்கள்ல பிரதிபலிக்குது.
ம். ஆமா, அது ஒரு முக்கியமான பாயிண்ட்.
அவை உண்மையான நீடிச்சு நிக்கிற மாற்றத்தையோ ஆழமான அமைதியோ தெளிவையோ தர்றதில்ல. அவை பெரும்பாலும் வெறும் மாயத்தோற்றங்களாவே இருக்கக்கூடும். இதுதானே இதோட சாராம்சம்?
ஆமா, மிக தெளிவா சொன்னீங்க. இந்த கருத்துக்கள் இன்றைய சூழல்ல எப்படி பொருந்தும்னு நீங்க யோசிக்கலாம்.
ஆமா, சொல்லுங்களேன்.
நாம ஒவ்வொரு நாளும் கணக்கில்லாத தகவல்கள், கருத்துக்கள், தூண்டுதல்களை எதிர்கொள்றோம். சோஷியல் மீடியா, ஓயாத செய்திகள், கவர்ச்சியான விளம்பரங்கள்னு பலதும் நம்ம கவனத்தை கவர பாக்குது. நம்ம உணர்ச்சிகளை தூண்டி நம்மள ஒரு குறிப்பிட்ட திசையில செலுத்த பாக்குது.
ஆமா, ரொம்ப உண்மை.
இந்த இடைவிடாத இரைச்சலுக்கும் இழுவைக்கும் மத்தியில ஓஷோ சொல்ற இந்த சாட்சி நிலை அல்லது விழிப்புணர்வுங்கிறது ஒரு முக்கியமான கருவியா மாறுது.
எப்படி?
வெளிப்புற தூண்டுதல்களுக்கும் நம்ம மனசோட உடனடி பழக்கப்பட்ட எதிர்வினைகளுக்கும் அடிமையாகிடாம கொஞ்சம் நின்னு கவனிச்சு எதை ஏத்துக்கிறது, எதை விடுறது, நமக்கு எது உண்மையா முக்கியம், எது நம்ம அமைதிக்கும் வளர்ச்சிக்கும் நல்லதுங்கிறத உணர்ந்து செயல்பட இந்த உள்நோக்கிய பார்வை நிச்சயமா உதவலாம்.
ஓ, நடைமுறை வாழ்க்கைக்கு உதவுமா?
நிச்சயமா. இது வெறும் ஏதோ ஆன்மீக பயிற்சி மட்டும் இல்ல, நம்ம அன்றாட வாழ்க்கைய இன்னும் தெளிவாவும் அமைதியாவும் அர்த்தமுள்ளதாவும் எதிர்கொள்ள உதவுற ஒரு நடைமுறை திறவுகோலாவும் இருக்க முடியும்.
ரொம்ப நல்லா சொன்னீங்க. இறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனை தூண்டல்.
சொல்லுங்க.
ஓஷோ சொல்றாரு, உண்மையான விழிப்புணர்வுங்கிறது அனுபவிக்கிறவர் சப்ஜெக்ட் மற்றும் அனுபவிக்கப்படும் பொருள் ஆப்ஜெக்ட்ங்கிற இந்த இரட்டை நிலையை தாண்டியதுன்னு.
ம்.
நாம பொதுவா உலக அப்படிதானே உணர்றோம். நான் இருக்கேன், எனக்கு வெளியே இந்த உலகம் இருக்கு, அதுல மத்த மனுஷங்க மத்த பொருட்கள் இருக்கு. இதுதான் நம்ம இயல்பான பார்வை.
ஆமா.
ஆனா இந்த நான் மற்றவைங்கிற பிரிவினை இல்லாத ஒரு பார்வையில உலக ஒரு பார்வையாளனா இருந்து அந்நியமான பொருட்களை பார்க்கறதுக்கு பதிலா எல்லாத்தோடையும் ஆழமா ஒன்றிணைஞ்ச ஒரு இருப்பின் நிலையில நின்னு அனுபவிக்கிறதுங்கிறது எப்படி இருக்கும்?
ம். சிந்திக்க வேண்டிய விஷயம்.
அந்த அனுபவத்தோட தன்மை, அதோட உணர்வு எப்படிப்பட்டதா இருக்கும்? ஒருவேளை அந்த நிலையில தான் உண்மையான அன்பு, கருணை எல்லாம் மலருமோ? இதை சிந்திச்சு பாருங்க.
நன்றி.
மீண்டும் சந்திப்போம்.